Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என் செல்லமே. உனக்கான மிக பெரிய அதிர்ஷ்டம்தான். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. வாழ்க்கை என்றால் ஏற்க வேண்டியதும் இருக்கும், அதை எதிர்க்க வேண்டியதும் இருக்கும் அல்லவா? இவை இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. சுயமாக முடிவு எடுத்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கவலைப்படாதே. ஆம், அந்த இருளை நீக்குவதற்காகத்தான் உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று அனுப்ப அனுப்பியிருக்கிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த புதிய உறவை உன் இல்லத்திற்கு வந்தவுடன் வீட்டில் தீபம் ஏற்றச் சொல். அந்த தீபத்தில் இந்த சாயப்பா பிரகாசமாக உன் இல்லம் முழுதும் பிரகாசமாக ஜொலிப்பேன். உனக்கான நல்லதொரு அருளை பாரி அருள்பாலிப்பேன் என் செல்லமே. கவலையை விடு. பிறகு நீ என்றும் தழைத்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும். உன் கனவுகள் எல்லாம் நனவாகும். முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விலக்கிவிடு. அதை தூர எறிந்துவிடு. உன் வார்த்தைகளுக்கு யாரும் மதிக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னுடைய நல்லதொரு வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை செய்யாமல் செல்பவர்களுக்குத்தான் அது இழப்பாக இருக்கும். ஏனென்றால் உன் அருமை இப்போது அவர்களுக்கு தெரியாது. தெரிய வரும்போது உன்னை தேடி ஓடி வருவார்கள். உன்னுடைய கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே போ. ஒருவேளை மற்றவர்கள் குறுக்கே வந்து உனக்கு தீங்கு செய்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். உனக்கான கவலையை தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதான் நிச்சயமாக உன்னால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என் செல்லமே. பிறகு பார், உன் பிரச்சனை உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கிடைக்கப் போகிறது. அனைத்தும் தீர்ந்துவிடும். எப்படி நல்ல உறவு கிடைத்த பின்பு நல்ல ஒரு விடிவு காலம் உனக்காக காத்திருக்கிறது. பொறுமையுடன் மட்டும் இரு, எல்லாம் சரியாகிவிடும். உன் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை உன் இல் உன் உறவுடன் சேர்ந்து வாழப்போகிறாய். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உன் சாயப்பாவிடம் சொல், அதை நான் சரி செய்து விடுவேன். கவலைப்படாமல் நீ நிம்மதியாக இரு. உனக்கு எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறி. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதையும் நீ நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடாது.
உனக்கு நல்ல விடிவு காலம் பிறந்து விட்டது என்று சந்தோஷப்படு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் என்பது இந்த சாயப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவற்றையெல்லாம் சரி செய்து அதே போல பல மடங்கு இன்பங்களை உனக்கு கொடுப்பதற்காக வழி செய்தும் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. அனைவருக்கும் நல்லதே செய்கிற உனக்கு உனக்காக நான் நல்லது நிச்சயமாக செய்ய மாட்டேனா? உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன். என்னையே நம்பியுள்ள உன் உனக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதொரு முடிவும் கொடுப்பேன். ஆ, என் வார்த்தைகள் பொய்யாகாது. நிச்சயமாக ஒரு நாளும் நீ எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் நீ ஈடுபடு. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே போராட்ட களமாக உள்ளதுதானே. அந்த களத்திலிருந்து தான் உன்னை மீட்டெடுக்கிறேன். கவலைப்படாதே. நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விட்டாய் என் செல்லமே. பொறுமையாக மட்டும் இரு. நீ பெருமைப்படும் அளவுக்கு உயரப்போகிறாய். ஏதோ நீ உன் கஷ்டத்தின் இறுதியில் உனக்கு நிறைய நன்மை மட்டும்தானே கிடைக்கும். பயப்படாதே. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அழுவதை நிறுத்திவிடு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு கண்களின் இமை போல உன்னை காப்பேன். ஆகவே நீ எவ்வளவுக்கு எவ்வளவு என்னை நம்புகிறாயோ அந்த அளவுக்கு இந்த சாயப்பா உனக்கு நல்லதொரு பல நல்லதொரு நிகழ்வுகளை நடத்தி அடுத்தடுத்து நடத்தி கொண்டிருப்பேன். நீ என்னை முழுமையாக நம்பு. இனி நீ அழுக வேண்டாம். உன் அழுகையை பார்ப்பதற்காகவா உன்னை படைத்தேன்? எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் முகம் மட்டும் வாட்டமாக இருக்கிறதே. நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் பாதையிலிருந்து வழி தவறி சென்று விடாதே. நிதானத்தோடும் நிதானத்தோடும் செயல்படு. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் அவர்களை வர வைப்பேன். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நல்ல நேரம் வந்ததால் தான் நீ என்னை நினைத்த பொழுதில் நீ கேட்ட வரமெல்லாம் தர நான் ஷீரடியிலிருந்து உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். ஆம் செல்லமே, உனக்கான ஒரு உறவையும் கொண்டு வந்துள்ளேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை ஒவ்வொன்றாக உன் சாயப்பா பூர்த்தி செய்து வந்து கொண்டுதானே இருக்கிறேன். உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். உன் வேலைகளை எல்லாம் முடித்து தர. ஆம், நீ நன்றாக நலமுடன் இருப்பாய்.
இதோ நீ நினைத்ததெல்லாம் சாதிக்கப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டோமே என்ற அர்த்தமில்லை. மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு. எந்த ஒரு காரணம் கொண்டும் நம்பிக்கையை மட்டும் இழந்து வாழ்க்கையில் விரக் விரக்தி அடைந்து விடா விரக்தி அடைந்து விடாதே. கீழே சறுக்கி விரக்தி அடைந்து விட்டால் கீழே சறுக்கி விடுவாய். துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. இனி நீ கேட்ட வரங்களை இந்த சாயப்பா உனக்கு தரப்போகிறேன். ஆம் செல்லமே, கஷ்டம் என வந்துவிட்டால் பாபாவை கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோது மட்டும் மனதளவில் கூட நினைக்க வேண்டாம். எந்த நிலையிலும் என் செல்ல பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்க மாட்டேன். என்மேல் நம்பிக்கை மட்டும் வை, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். என் நீ பல வருடங்களாக என்மேல் கொண்ட பக்திக்கு பலன் கிடைத்து விட்டது. இனி உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். தினம் தினமும் ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை நிச்சயமாக உருவாக்கி தருவேன் இந்த சாயப்பா. நான் உன்னுடன் தான் இருக்கப் போகிறேன். இதோ உன் அன்புக்கு ஈடாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். இதோ உன்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்ய உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்றை அனுப்பியுள்ளேன். நிராகரித்து விடாமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. அதற்கு பிறகு உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நீயும் உன் குடும்பத்துடனும் ஆனந்தம் பொங்க, செல்வம் செழிக்க வளமுடன் வாழப்போகிறீர்கள். உன் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருக, நிம்மதி நிலைக்கட்டு, கேட்டது கிடைக்கட்டும் என்று இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.